வணக்கம். கீழக்கவட்டாங்குறிச்சி பள்ளி ஆண்டு விழாவில் தமிழக அரசு புகைப்படம் எடுக்கும் போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் முதலிடம் பிடித்து விருது பெற்ற மாணவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தமிழக அரசின் உத்தரவின்படி பிப்ரவரி 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் ஆண்டு விழா கொண்டாட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டதன் பெயரில் அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள கீழக்காவட்டாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2023-2024ஆம் ஆண்டு பள்ளி கல்வி ஆண்டுக்கான ஆண்டு விழா நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக அரசின் கலை விழாவையொட்டி நடைபெற்ற புகைப்படம் எடுக்கும் போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவன் நவநீத கிருஷ்ணனுக்கு தமிழக அரசு வழங்கிய விருதினை பள்ளி தலைமை ஆசிரியர் குமணன், முன்னாள் பள்ளி மாணவர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வாசுகி, ஆசிரியர்கள் சுரேஷ்குமார், பாஸ்டின், ஓவிய ஆசிரியர் மாரியப்பன், உடற்கல்வி ஆசிரியர் ராஜசேகர் மற்றும் பெற்றோர்கள் ஆசிரியர் கழகம் சார்பில் மாணவனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பரிசளிப்பு நிகழ்வுடைய முத்தாய்ப்பாக நம்முடைய பள்ளிக்கும் நம்முடைய மாநில அளவில் முதலிடம் பெற்றிருக்கிறார். அன்னாருக்கு பதக்கம், பரிசு, பாராட்டு எல்லாம்.